அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா சுபகாரியத்தையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம்னா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சரித்து எல்லா ராசி அன்பர்களுக்கும் எல்லா நட்பலன்களையும் தர்றதுனால இந்த குரு பெயர்ச்சி அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். துலா ராசி அன்பர்களுக்கு, அதாவது துலா ராசியில பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் மூன்று நாலு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூணு பாதங்கள் முடிய. அப்ப இந்த நட்சத்திரக்காரர்கள் துலா ராசியாக வருவார்கள். அப்ப இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில வரக்கூடிய குரு பெயர்ச்சியில ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரித்து கொண்டிருந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். அப்ப உங்களுடைய ராசிநாதனுக்கும் சரி, பாவக கிரகமாக மூணு ஆறு கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல என்ன மாதிரி பலனை தரப்போகிறது அப்படின்னா, அப்போ ராசிநாதனை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரனா வரார். சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் கிடையாது, ஒரு எதிர் கிரகம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அசுர குரு. குருவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேவகுரு. அப்ப இரண்டுமே பாத்தீங்கன்னா எதிர் எதிர் கிரகங்கள். ஒரு ஆறு கூடியவன் எட்டாம் இடத்துல பயணிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கெட்டது செய்யறவன் இன்னொரு கெட்ட இடத்துல வந்து பயணிக்கிறார். அப்ப அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா நன்மை தீமை கலப்பு பலன்களாக எடுத்துக்கொள்ளலாம். என்னதான் இருந்தாலும் குரு குரு தான். குரு ஒரு சுபத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். அந்த நிலையில குருவின் இயற்கை காரகத்துவ விஷயங்கள்ல ஒரு சில குறைவான பலன்கள் உங்களுக்கு இருக்கும். அது என்னங்கிறத நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். அப்போ இந்த மே மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அட்டம குருவாக குரு வருகிறார். பொதுவாகவே துளாராசி அன்பர்களுக்கு எதிரிகள் பாத்தீங்கன்னா மறைமுக எதிரிகள் தான் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா அவர் தான் ஆறு கூடையவர். குருவே ஆறாம் இடத்த அதிபதியா வரார். குரு ஆறாம் இடத்த அதிபதியாக வந்தா மறைமுக எதிரி அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஆறாம் இடத்தின் அதிபதி எட்டாம் இடத்துல, அப்ப அவர்களால் சில அவமானங்கள் உண்டு.
ஆறாம் இடத்த அதிபதி குருவா வர்றதுனால பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு, பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் ஒன்னு சுக்கிரன், ஒன்னு குரு. அப்ப ஆறு கூடியவனா குரு வர்றதுனால அப்ப இந்த இடத்துல கடனை ஏற்படுத்துவார். துளாராசி அன்பர்கள் இந்த மே மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கடன் வாங்காம எந்த ஒரு மனுஷனாலும் இருக்க முடியாது. ஒரு நாடே கடன் தான் வாங்குது. எந்த ஒரு பெரிய திட்டமா இருந்தாலும் அதை கடன் வாங்கி தான் செயல்படுத்துது. அப்போ குடும்பம்னு இருந்தா கடன் வந்து வாங்கலாம், குடும்ப தேவைக்காக கடன் வாங்கலாம். ஆனால் சில ஆடம்பர தேவைக்காக போகும்போது, ஒரு நிர்பந்தம் ஏற்படும் போது நம்ம அதை கைக்கு மீறி கடன் வாங்குறத நம்ம குறைச்சிக்கணும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கடன் கடனால் சில அவமானங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இந்த மே மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. அதனால முன்னெச்சரிக்கையாக நான் வந்து என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு கடன் வாங்குங்க. சக்திக்கு மீறி தயவு செய்து கடனை வாங்காதீர்கள். ஏன்னா இந்த எட்டாம் இடத்துல பயணிக்க போகும் குரு பார்த்தீங்கன்னா அவமானத்தை தர காத்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். நீண்ட நாள் நோய் தொந்தரவு ஏதேனும் உங்களுக்கு இருந்தால் சரியான மருத்துவத்தை அணுகி அதுக்கு தொடர்ச்சியாக மருத்துவம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா எட்டாம் இடங்கிறது தீர்க்க முடியாத வியாதி. அப்போ ஒரு சின்ன நோய் வந்து அது பெரிய நோயாக மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால உடம்புல சின்ன தொந்தரவு இருந்தாலும் இமீடியட்டா டாக்டரை பார்த்து அது என்னங்கிறத அதுக்குரிய மருத்துவத்தை கடைபிடியுங்கள். துளாராசி என்பவர்களுக்கு இளைய சகோதரர் இருந்தால் அவர்கள்ட்ட சற்று விலகி இருப்பது நன்மை. இளைய சகோதரர்களால் அவமானம் ஏற்படும். பூர்வீக சொத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பா இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இவங்கள்ட்ட வந்து வம்பு வழக்கு கண்டிப்பாக உண்டு. அப்ப இந்த பிரச்சனை இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சியில தீருமான்னு கேட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வளரவே செய்யும். பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும்? பூர்வீகத்துல நீங்க சொந்த ஊர்ல பூர்வீகத்துல இருந்தீங்க அப்படின்னா பொருளாதாரம் சற்று மந்த நிலையாகத்தான் இருக்கும். அதுவே பூர்வீகத்தை விட்டு நீங்க வெளியேறும் போது வெளியூர், வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்க அங்க போய் வேலை செய்யும் போது உங்களுக்கு பொருளாதார உயர்வு நிச்சயமாக உண்டு. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்ப பன்னிரெண்டாம் இடம் இங்க வளர்கிறது, வளர்ச்சி நிலை அடையும். பன்னெண்டாம் இடம் தான் பயணத்தை குறிக்கக்கூடிய பாவகம். அப்ப நீங்க அந்த பயணத்தை செய்யும் போது உங்களுக்கு நல்லதொரு பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பன்னிரெண்டாம் இடத்துல ஏற்கனவே உங்களுக்கு கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கேதுவை குரு ஐந்தாம் பார்வையாக பார்வை செய்ய போகிறது. அப்ப இந்த இடத்துல குரு கேது இணைவு பன்னெண்டாம் இடத்துக்கு ஒரு தொடர்பு வந்துருச்சு.
பனிரெண்டாம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனை எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். நிறைய ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கக்கூடும். ரொம்ப வயதில் மூத்தவர்களாக இருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா மோட்சம் பற்றிய சிந்தனையெல்லாம் இருக்கும். நமக்கு மோட்சம் கிடைக்குமா, நமக்கு மோட்சம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு உண்டு. எந்த தெய்வத்தை நம்ம கெட்டியா பிடிச்சிக்கிட்டா நம்ம மோட்சத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் உங்களுக்கு மன ஓட்டம் ஓடும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். உத்தியோகத்துல வேலையில ஒரு சிலருக்கு கண்டிப்பாக இட நிர்பந்தமான இடமாற்றம் நடக்கும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. ஆனால் பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் தனஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்ப இந்த இடத்துல தனபாவகம் விருத்தியாக போகிறது. அப்ப இடமாற்றம் இருந்தாலும் உங்களுக்கு இந்த வேலையில மைண்டு டிஸ்டர்பன்ஸ், வேலையில ப்ரெஷர் ஒரு பக்கம் இருந்தாலும் பொருளாதாரத்துல கை வைக்காது. பொருளாதாரத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை துளாராசி அன்பர்களுக்கு. ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், சார் என்னதான் நம்ம மாடா உழைச்சாலும் எனக்கு இந்த வேலை பிடிக்கல சார் அப்படின்னு புலம்ப வைக்கும். காரணம் இந்த அட்டம குரு செய்யும் வேலை. அடுத்து பார்த்தீங்கன்னா குருவின் ஒன்பதாம் பார்வை நாலாம் இடத்திற்கு விழுகிறது. குரு எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த பாவகம் விருத்தி அடையும். அப்ப நாலாம் இடம் என்பது சொத்து, சுகம், வண்டி, வாகனம். வண்டி வாகனம் புதுசா வாங்கலாமா சார்? தாராளமாக வாங்கலாம். கடன் பட்டு வாங்கலாமா? தாராளமாக கடன் பட்டு வாங்கலாம். முன்பே சொன்னது போல உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு அந்த கடனை வாங்குங்கள். ஏனென்றால் தேவையில்லாத அவமானத்தையும் இந்த அட்டம குரு கொடுத்துவிடும். அதனால உங்களுக்குன்னு ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்கும். இவ்வளவுதான் நம்மளால கடன் வாங்க முடியும் அப்படின்னு இருக்கும்போது அந்த உங்களுக்கு சக்திக்கு உட்பட்டு அந்த கடனை வாங்குங்கள். ஆறுக்கு அதிபதி நாலாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா தாய் வழி சொந்தங்கள்ல விலகி இருப்பது நல்லது. அவர்களால் மனக்கசப்பை ஏற்படக்கூடும். எட்டாம் பாவகம் என்பது பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னரை சொல்லும், லைஃப் பார்ட்னரையும் சொல்லும். அப்ப பொருளாதார வரவு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னரால் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்க போகிறது. மனைவியால் உங்களுக்கு யோகம் உண்டு. மனைவியால் உங்களுக்கு தனவரவு உண்டு. அதே சமயம் கணவன் மனைவியிடையே மனக்கசப்பு அவ்வப்போது வந்து விலகும். புதிதாக அறிமுகமாக கூடிய நண்பர்கள் அவங்கள்ட்ட சற்று விலகி இருப்பது நன்மை. யாரையும் முழுமையாக நம்பி விடாதீர்கள். ஆறு எட்டு தொடர்பு வந்துருச்சுனாலே நண்பர்கள் நண்பர்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மேலும் நண்பர்கள்ட்ட பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த வரக்கூடிய guru peyarchi. ஆக இந்த guru peyarchi உங்களுக்கு நன்மை தீமை கலப்பு பலன்களாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில நீங்கள் நல்ல அலங்காரமான அம்மன் வழிபாடு, அதே சமயம் பெருமாள் வழிபாடும் சேர்த்து நீங்கள் செய்யும்போது இந்த guru peyarchi அட்டம குருவின் தாக்கத்தை நீங்கள் மேன்மேலும் குறைக்கவே செய்யலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.